ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. களிமண் பிள்ளையார் உங்களுடைய கனவில் வந்தால் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த எல்லா கஷ்டங்களும் விரைவில் களிமண்ணை போல கரைந்து போகும் என அர்த்தம். உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகத் தொடங்கும் என அர்த்தம். பலவிதமான மன கஷ்டங்களால் அவதிப்பட்டு வருபவர்களுக்கு விரைவில் அவர்களுடைய மன கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் என்பதை இது குறிக்கிறது. இந்த கனவை நீங்கள் கண்டால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பண கஷ்டத்தால் அவதிப்பட்டு கொண்டிருப்பீர்கள். இந்த கஷ்டங்கள் எல்லாம் விரைவில் உங்களுக்கு நீங்க போகிறது என்பதை இது குறிக்கிறது. குடும்பங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளால் மிகவும் மன கஷ்டத்திற்குள்ளாகி இருப்பவர்கள் இந்த கனவை கண்டால் விரைவில் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும் என்பதை இது குறிக்கிறது. சரியான வேலை கிடைக்காமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள் இந்த கனவை கண்டால் உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறும் வகையில் அற்புதமான ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பதை இது குறிக்கிறது. எந்த நேரத்திலும் மனசோர்வு அடையாமல் வேலைகளுக்கான முயற்சிகளை நீங்கள் அதிகம் செய்து வந்தால் நீங்கள் நினைத்ததை விட மிக உயர்ந்த மதிப்பு மிக்க வேலை உங்களுக்கு கிடைக்கும் என்பதை குறிக்கிறது. ஒரு சிலருக்கு மனதுக்கு பிடித்தவர்கள் தங்களை விட்டு விலகி வெகு தூரம் சென்றிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த கனவை கண்டால் விரைவில் உங்களுக்கு மனதுக்கு பிடித்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மீண்டும் வந்து உங்களை சந்தோஷப்படுத்துவார்கள் என்பதை இது குறிக்கிறது. ஒரு சிலர் சமூகத்தில் சிலருடைய மோசமான செயல்களால் தங்களுடைய செல்வாக்கை இழந்து மன கஷ்டத்தோடு இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த கனவை கண்டால் சமூகத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து நீங்கள் மீண்டும் இழந்த செல்வாக்கை பெறுவீர்கள். உங்களை இப்படி மோசமான நிலைக்கு கொண்டு சென்றவர்கள் நிச்சயம் அதற்கான பலனை அனுபவிப்பார்கள் என்பதையும் இது குறிக்கிறது.